அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி நடத்திய தேர்வுகளில் இருந்து மருவுச் சொற்களை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு மருவுச் சொற்கள் இருக்குது. முப்பத்தி மூணு தான் எக்ஸாமில் வந்திருக்கான்னு கேட்டால் கிடையாது. இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மாறி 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 வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒன் டைம் மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு கேள்வி இருக்குது. எல்லாமே அசல் வினாத்தாள்கள் தான். ஸோ வீடியோ முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்கிற முப்பத்தி மூணு கேள்வியையும் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. சரி, ஓகே, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். குடந்தை என்பதன் மருவு எது? குடந்தை என்பதன் மருவு என்ன? இதுக்கான பதில் குடந்தைனா கும்பகோணம். கும்பகோணத்தை தான் குடந்தைன்னு சொல்கிறோம். அடுத்து ரெண்டாவது கேள்வி, ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. சரியான ஊர் பெயரின் மருவை கண்டுபிடிக்கவும். சரியானதை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எது சரின்னு பாருங்கள். இங்கே விடையை பார்க்கலாங்களா? விடை திருச்சிராப்பள்ளியின் மருவு திருச்சி. இது மட்டும்தான் சரி. கும்பகோணத்தை வந்து நம்ம குடந்தைன்னு சொல்லுவோம், கும்பைன்னு சொல்ல மாட்டோம், தவறு. தஞ்சாவூரை வந்து தஞ்சைன்னு சொல்லுவோம், தம்பைன்னு சொல்ல மாட்டோம், தவறு. கொடைக்கானலை வந்து கோடைன்னு சொல்லுவோம். ஸோ இங்கே தவறாக வந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளியின் மருவு திருச்சி. அடுத்து மூன்றாவது கேள்வி, திருநெல்வேலி இதன் மருவை கண்டுபிடிக்கவும். திருநெல்வேலி இதுக்கான பதில் திருநெல்வேலியை நெல்லைன்னு சொல்லுவோம், நெல்லை. அடுத்து நாலாவது கேள்வி, மயிலாப்பூர் இதனுடைய மருவு பெயரை கண்டுபிடிக்கவும். மயிலாப்பூர் இதுக்கான பதில் மயிலாப்பூரை மயிலைன்னு சொல்லுவோம். மயிலாப்பூருக்கு மயிலைன்னு இப்போ பேருங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி, மன்னார்குடி. மன்னார்குடி இதுக்கான மருவுச்சொல் என்னங்க? விடை மன்னார்குடியை மன்னைன்னு சொல்லுவோம், மன்னை. அடுத்து ஆறாவது கேள்வி, கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் இதனுடைய மருவு பெயர் என்னங்க? கோவை. கோயம்புத்தூரை கோவைன்னு சொல்லுவோம். அடுத்து ஏழாவது கேள்வி, சைதாப்பேட்டை. சைதாப்பேட்டை இதை எப்படி சொல்லுவோங்க? விடை சைதை என்பது கரெக்டு, சைதை. அடுத்தது எட்டாவது கேள்வி, மயிலாப்பூர். மயிலாப்பூர் இதுக்கான பதில் மயிலைன்னு சொல்லுவோம். மயிலாப்பூரை மயிலைன்னு சொல்லுவோம். அடுத்த கேள்வி, ஒன்பதாவது கேள்வி, சோநாடு என்பதன் மருவு என்ன? சோநாடு என்பது எதிலிருந்து வந்தது? இதுதான் கேள்வி. இதுக்கான பதில் சோழநாடு என்பதன் மருவு தான் சோநாடு. சோழநாடு அதிலிருந்து வந்தது தான் சோநாடு. அடுத்து பத்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது மருவு பெயர்? கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எது மருவு பெயர்னு கண்டுபிடிக்கணும். பாருங்க, மதுரை கிடையாது, மயிலாப்பூர் கிடையாது, தஞ்சாவூர் கிடையாது, கோவை என்பது தான் மருவு பெயர். அடுத்து பதினொன்றாவது கேள்வி, திருச்சிராப்பள்ளி இதனுடைய மருவு பெயர் என்னங்க? விடை திருச்சி என்பது கரெக்டு. அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் சென்றார். இங்கே இருக்கிற மயிலை என்பதன் மருவு என்ன? மயிலை என்பதன் மருவு என்ன? விடை மயிலாப்பூர். மயிலாடுதுறைன்னு போட்டக்கூடாது, நல்லா பார்த்துக்கோங்க, மயிலாப்பூர். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, கும்பகோணம். கும்பகோணம் இதனுடைய மருவுச்சொல் என்னங்க? விடை குடந்தை என்பது கரெக்டு. கும்பகோணம் என்பதை குடந்தைன்னு சொல்லுவோம். அடுத்து பதினாலாவது கேள்வி, ஊர் பெயரின் மருவை அறிந்து பொருந்தாத இணையை கண்டறிக. நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எது வராதோ அதை நாம் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இங்கே ஆப்ஷனை பாருங்கள். புதுச்சேரியை புதுவைன்னு சொல்லுவோம், கரெக்டு. புதுக்கோட்டையை புதுமைன்னு சொல்ல மாட்டோம், புதுகைன்னு சொல்லுவோம், கை வரும், ஸோ இது தவறு. கும்பகோணத்தை குடந்தைன்னு சொல்லுவோம், கரெக்டு. நாகப்பட்டினத்தை நாகைன்னு சொல்லுவோம், கரெக்டு. அப்போ இங்கே பொருந்தாத இணைன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை என்பது தான் பொருந்தாது. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, ஊர் பெயர்களின் மருவை பொருத்துக. இதை கரெக்டாக பொருத்த சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் கேட்கப்பட்டது எல்லாமே டைரெக்டாக கேட்டாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை கோவைன்னு சொல்லுவோம், நாகப்பட்டினத்தை நாகைன்னு சொல்லுவோம், புதுச்சேரியை புதுவைன்னு சொல்லுவோம், புதுக்கோட்டையை புதுகைன்னு சொல்லுவோம். அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சி தான் ஆன்சர். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், புதுச்சேரினா புதுவை, புதுக்கோட்டைனா புதுகை. அடுத்து பதினாறாவது கேள்வி, சரியான இணையை தெரிவு செய்க. கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எது கரெக்டோ அதை செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. இங்கே ஆப்ஷனை பாருங்கள். கும்பகோணத்தை குடந்தைன்னு சொல்லுவோம், கரெக்டு. நாகர்கோவிலை நாகைன்னு சொல்ல மாட்டோம், நாகப்பட்டினத்தை தான் நாகைன்னு சொல்லுவோம், ஸோ தவறு. புதுக்கோட்டையை புதுகைன்னு சொல்லுவோம், புதுவைன்னு சொல்ல மாட்டோம். புதுச்சேரியை தான் புதுவைன்னு சொல்லுவோம். ஸோ இங்கே மாறி வந்திருக்கு. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் என்பது குடந்தை, இதுதான் கரெக்டு.
அடுத்து பதினேழாவது கேள்வி, சரியான ஊர் பெயரின் மருவு எது? இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஊர் பெயரையும் அதுக்கான மருவையும் கொடுத்துருக்காங்க. எது சரியாக இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே விடையை பார்க்கலாங்களா? புதுச்சேரியை புதுகைன்னு சொல்ல மாட்டோம், தவறு. புதுக்கோட்டையை புதுவைன்னு சொல்ல மாட்டோம், தவறு, மாறி வந்திருக்கு. உதகமண்டலத்தை உதகைன்னு சொல்லுவோம், கரெக்டு. கும்பகோணத்தை கும்பைன்னு சொல்ல மாட்டோம், குடந்தைன்னு சொல்லுவோம், ஸோ தவறு. அப்போ ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா சி தான் ஆன்சர். அடுத்து பதினெட்டாவது கேள்வி, தில்லை என அழைக்கப்படும் ஊர் எது? தில்லை என அழைக்கப்படும் ஊர் எது? இதுவும் பார்த்தீங்கன்னா மருவு தான். விடை சிதம்பரங்க, சிதம்பரம். அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, ஊர் பெயர்களையும் அதன் மருவையும் பொறுத்துக. இங்கே கரெக்டாக பொருத்தணும். இங்கே விடையை பார்க்கலாங்களா? தஞ்சாவூரை தஞ்சைன்னு சொல்லுவோம், திருநெல்வேலியை நெல்லைன்னு சொல்லுவோம், கோயம்புத்தூரை கோவைன்னு சொல்லுவோம், கும்பகோணத்தை குடந்தைன்னு சொல்லுவோம். அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் ஆன்சர். அடுத்து இருபதாவது கேள்வி, மயிலை என வழங்கப்படும் ஊர் பெயர் எதுவென கண்டறிக. மயிலை இப்போ தான் நம்ம பார்த்தோம், மயிலாப்பூர். மயிலாடுதுறைன்னு போட்டுறக்கூடாது, மயிலாப்பூர். அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வியை பாருங்கள். இது ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்கு பாருங்கள். புதுக்கோட்டை என்பதன் மருவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் புதுக்கோட்டையை புதுகைன்னு சொல்லுவோம். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, சரியான இணையை கண்டறிக. எது சரியான இணையோ அதை கண்டுபிடிக்கணும். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு பாருங்கள். திருவண்ணாமலையை திருவானைன்னு சொல்ல மாட்டோம், தவறு. நாகர்கோவிலை நாகைன்னு சொல்ல மாட்டோம், தவறு. புதுக்கோட்டையை புதுவைன்னு சொல்ல மாட்டோம், தவறு. கோயம்புத்தூரை கோவைன்னு சொல்லுவோம். இதுதான் கரெக்டாக வந்திருக்கு. அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, பின் வருவனவற்றுள் உதகமண்டலத்தின் மருவு என்ன? இதை ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உதகமண்டலம் என்பதை உதகைன்னு சொல்லுவோம். இருபத்தி நாலாவது கேள்வி, நாகப்பட்டினம் இதனுடைய மருவு என்னன்னு கேட்குறாங்க. நாகப்பட்டினம் இதை நாகைன்னு சொல்லுவோம். நாகப்பட்டினம்னா நாகை. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, தேவக்கோட்டை இதன் மருவு என்ன? தேவக்கோட்டை இதுக்கான விடை தேவோட்டைன்னு சொல்லுவோம். நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது புதுசாக இருக்குது. தேவக்கோட்டை என்பதை தேவோட்டைன்னு சொல்லுவோம். இருபத்தி ஆறாவது கேள்வி, உதகமண்டலம். உதகமண்டலம் இது நம்ம என்னன்னு சொல்லுவோங்க? உதகைன்னு சொல்லுவோம். இருபத்தி ஏழாவது கேள்வி, வண்ணாரப்பேட்டை. வண்ணாரப்பேட்டை இது நம்ம வண்ணைன்னு சொல்லுவோம். வண்ணாரப்பேட்டைனா வண்ணை. இருபத்தி எட்டாவது கேள்வி, நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் இதை நாகைன்னு சொல்லுவோம். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, உதகமண்டலம். உதகமண்டலம் நம்ம அடிக்கடி பார்த்துட்டே இருக்கோம். உதகமண்டலம்னா உதகை. முப்பதாவது கேள்வி, நாகப்பட்டினம், நாகை. இவ்வளோ தான் ரிப்பீட்டாக வருதுன்னு நினைக்காதீங்க, நிறைய டைம் ரிப்பீட்டாக வந்திருக்கு. நம்ம எல்லாத்தையுமே தூக்கிட்டோம், சரிங்களா? ஒன் டைம் மட்டும் தான் வச்சுருக்கோம். அப்பையும் பாருங்கள் உள்ளே வந்துடுது பாருங்கள். முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, புதுச்சேரியின் மருவு என்ன? புதுச்சேரி புதுவைன்னு சொல்லுவோம். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, சைதாப்பேட்டை. சைதாப்பேட்டை இதன் மருவு என்ன? சைதாப்பேட்டையை சைதைன்னு சொல்லுவோம். முப்பத்தி மூன்றாவது கேள்வி, தஞ்சாவூர் இதன் மருவு என்ன? தஞ்சாவூர் தஞ்சைன்னு சொல்லுவோம். அடுத்து முப்பத்தி நாலாவது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த முப்பத்தி நாலு கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நிறைய டாபிக் வைஸ் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, ஓகே. முப்பத்தி நாலாவது கேள்வியை பாருங்கள். திருநின்றவூர் இதன் மருவு என்ன? திருநின்றவூர் இதுக்கான பதில் திண்ணனூர். இது புதுசாக இருக்குங்க, நல்லா பார்த்துக்கோங்க. திருநின்றவூர் இதனுடைய மருவு திண்ணனூர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மருவு சொற்களை நம்ம பார்த்துட்டோம். அடுத்தடுத்து நிறைய டாபிக் வந்துட்டுருக்கு. ஸோ நாளைய வீடியோவில் நம்ம சந்திப்போம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.